ஐயா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்களுக்கு வயசான காலத்துல பின்னாடி மாரடைப்பு வந்து ஒரு முறை மருத்துவமனையில் அவர் அட்மிட் ஆயிருக்கார். அவரை பாக்குறதுக்கு இயக்குனர் பாரதி ராஜா வந்து பார்த்துட்டு இருக்கார். ரெண்டு பேரும் பேசி விசாரிச்சுக்கிட்டு இருக்கும் போது சிவாஜி வந்து அவர்கிட்ட கதையை சொல்றாரு. நான் சாப்பிட்டுட்டு மத்தியானம் சாப்பிட்டு போய் படுத்தேன்னா 3 மணி நேரம் நல்லா தூங்குவேன். 3 மணி நேரம் நல்லா தூங்குவேன். கரெக்டா 5 மணிக்கு கமலா காஃபியோட வந்து என்னை எழுப்புவாங்க. அப்பந்தான் எந்திப்பேன். இதான் வழக்கம். அன்னைக்கு திடீர்னு 4:30க்கு முழிப்பு வந்து நெஞ்சு வலி வந்து அடைச்சிருச்சு, வேர்த்திருச்சு, என்னால ஒண்ணுமே முடியல. பக்கத்துல டேபிள்ல அந்த நாக்கு கடியில வைக்கிற மாத்திரை இருக்கு, ஆனா அதை எடுக்க கூட என்னால முடியல, கீழே விழுந்துருவோன்னு பயம். நான் பதறி கொண்டு இருந்த போது நல்ல வேளையா 5 மணிக்கு காப்பி கொண்டு வர்ற கமலா அன்னைக்கு 4:30க்கு காப்பியோட வந்ததுனால நான் காப்பாற்றப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேல கேக்குறாரு பாரதி ராஜாவை பார்த்து, ஏன்பா நீ வீடுலாம் கட்டிட்டியா? ஆமாங்க ஆமாங்கய்யா, 4 வீடு கட்டியிருக்கேன். நீ 4 என்ன 40 வீடுனாலும் கட்டு, ஆனா அந்த வீடுங்கிறது பெரிய வீடா கட்டிராத, அளவாக இருக்கிற வீடா கட்டு. ஏனென்றால் ஒருத்தன் கூப்பிட்டா குடும்ப உறுப்பினர்கள் என்னன்னு கேட்கிற அளவுக்கு வீடு இருக்கணுமே தவிர பங்களா மாதிரி கட்டிராத.